ஜெய் ஜினேந்திரா. அனைவருக்கும் இனிய சந்தியாகால சாமானிய நேர வணக்கம். இந்த உச்சி பொழுதிலே மின்மேடையில் இணைந்த பவ்யர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று சங்கல்பபூர்வமாக இணைந்து ஆத்மனை ஆராதனை செய்வோம் வாரீர் என்று அன்புடன் அழைக்கிறோம். இந்த சந்தியாகால சாமிய நேர நிகழ்வுகளை தொகுத்தளித்து வழங்கிடுமாறு கொழப்பலூர் கிராமத்தை பூர்வீகமாக கொண்டு வேலூரிலே வசிக்கும் திருமதி ஜினவாணி பாகுபலி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் சகோதரி.
அழைத்தமைக்கு மிக்க நன்றிங்க ஜி. குவிய மூலம் குழுமியுள்ள அனைத்து பவ்யர்களுக்கும் சம்யக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. அனைவருக்கும் சந்தியாகால வணக்கங்கள். இந்த சந்தியாகால வேளையிலே முதல் நிகழ்வாக தீப ஆரத்தி. இதனை வழங்கிட ஆரணியை சேர்ந்த எஸ் எஸ் பதி பத்மபிரபன் அம்மா அவர்களை அழைக்கிறேன். வாருங்கள் அம்மா, தீப ஆரத்தியை வழங்கிடுங்க.
அழைத்தமைக்கு மிக்க நன்றிகள் அம்மா. அனைவருக்கும் சமயக் தரிசனம். பார்ஸ்வநாதர் தீப ஆரத்தி. கதியரும் பார்ஸ்வர் காரத்தி ஜே ஜே, கைவலமோற்றார் காரத்தி ஜே ஜே, விதியுறு அறமொழி வேந்தற்கு ஜே ஜே, விண்ணவர் வணங்கிடும் அன்னர்க்கு ஜே ஜே. கதியரும் பார்ஸ்வர் காரத்தி ஜே ஜே, கைவலமூற்றார் காரத்தி ஜே ஜே, விதியுறு அறமொழி வேந்தற்கு ஜே ஜே, விண்ணவர் வணங்கிடும் அன்னர்க்கு ஜே ஜே. விசுவசேன குமாரர்க்கு ஜே ஜே, வியனுலகேத்திடும் ஞானிக்கு ஜே ஜே, பசுமலை மேனி பாஸ்வர்க்கு ஜே ஜே, பங்கையம் மூர்ந்த பரமக்கு ஜே ஜே. விசுவசேன குமாரர்க்கு ஜே ஜே, வியனுலகேத்திடும் ஞானிக்கு ஜே ஜே, பசுமலை மேனி பாஸ்வர்க்கு ஜே ஜே, பங்கையம் மூர்ந்த பரமக்கு ஜே ஜே. வாமாதேவி குமாரர்க்கு ஜே ஜே, வையகமலந்த வாமர்க்கு ஜே ஜே, காமாதிகள் அழித்த கர்த்தர்க்கு ஜே ஜே, காசின நாட்டின் கனகர்க்கு ஜே ஜே. வாமாதேவி குமாரர்க்கு ஜே ஜே, வையகமலந்த வாமர்க்கு ஜே ஜே, காமாதிகள் அழித்த கர்த்தர்க்கு ஜே ஜே, காசின நாட்டின் கனகர்க்கு ஜே ஜே. என் வினை வென்ற இறைவனும் இவரே, எல்லாம் அறிந்த ஞானியும் இவரே, பண்ணவர் பாசுவர் பயமறுப்பாரே, பாவங்கள் நீங்கிட வழிமொழிவாரே.
என் வினை வென்ற இறைவனும் இவரே, எல்லாம் அறிந்த ஞானியும் இவரே. பண்ணவர் பாசுவர் பயமறுப்பாரே, பாவங்கள் நீங்கிட வழிமொழிவாரே. கமடன் இழைத்த துயர்கடல் கடந்த கழனில் யோகில் நிலை பெற நின்றார். இமையவர் முடிக்கே திருவடியானார், ஈடில் பெருமை கிழக்கியமானார். கமடன் இழைத்த துயர்கடல் கடந்த கடலில் யோகில் நிலை பெற நின்றார். இமையவர் முடிக்கே திருவடியானார், ஈடில் பெருமை கிழக்கியமானார். மங்களம் ஈயும் மாதவர் இவரே, மாதவம் செய்த சாதகர் இவரே. தங்கிடும் புண்ணிய கற்பகம் இவரே, தன்னிய நற்பதம் தருபவர் இவரே. மங்களம் ஈயும் மாதவர் இவரே, மாதவம் செய்த சாதகர் இவரே. தங்கிடும் புண்ணிய கற்பகம் இவரே, தன்னிய நற்பதம் தருபவர் இவரே. கதியரும் பார்ப்பர் காரத்தி ஜே ஜே, கைவலமூற்றார் காரத்தி ஜே ஜே. விதியுற அறமொழி வேந்தற்கு ஜே ஜே, விண்ணவர் வணங்கிடும் அன்னக்கு ஜே ஜே, விண்ணவர் வணங்கிடும் மன்னர்க்கு ஜே ஜே. வாய்ப்புக்கு மிக்க நன்றிகள் அம்மா.
நன்றிங்கம்மா. பாங்குற பார்ஸ்வநாதர் ஆரத்தியை பாடியமைக்கு மிக்க நன்றி.
நன்றிம்மா.
அடுத்த நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிகமனம். இதனை நமது சாமாயிக குழுவினர் அனைவரும் சேர்ந்து இணைந்து வாசிப்போம் என்று அழைக்கின்றேன். வாருங்கள். முதலில் தரிசன ஸ்துதி.
தர்ஷன ஸ்துதி. அனைவருக்கும் நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா. தர்ஷனம் தேவ தேவஸ்ய தர்ஷனம் பாபநாசனம் தர்ஷனம் சொர்க்க சோபானம் தர்ஷனம் மோக்ஷ சாதனம் வந்தனம் தேவ தேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோக்ஷ சாதனம் சாஷ்டாங்கம் தேவ தேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோக்ஷ சாதனம் பிரதக்ஷணம் தேவ தேவஸ்ய பிரதக்ஷண
பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சர்க்கசோபானம் பிரதட்சணம் மோட்ச சாதனம் நிர்மலம் தேவ தேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம்
நீ ரெண்டு பேரும் படிக்கலாம். படி பக்தா.
நிர்மல
சோபானம்
நிர்மலம் மோக்ஷ சாதனம்.
மோட்ச அர்ச்சனம் தேவ தேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம்.
அக்கா படிக்கட்டும், அக்கா படிக்கட்டும். மங்களா. ம், பக்தா படி. மங்களா.
மங்களம்
ம்.
மங்களம் பகவான் அர்ஹன், மங்களம் பகவான் ஜினஹ, மங்களம் பிரதமாச்சார்யோ, மங்களம் ரிஷபேஸ்வரஹ.
பூஜ்ய நூத்தி ஐந்து ஸ்ரீ உபசமபதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி.
அக்காவுக்கு சாரி சார், நான் குறுக்க வந்து சாரி.
குறுக்கதற்கு சாரிக்கா.
It's okay dear. லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமஹ சித்தேப்யஹ, நமஹ சித்தேப்யஹ, நமஹ சித்தேப்யஹ. சிதானந்தைகரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசாய நித்யம் சித்தாத்மனே நமஹ. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். எட்டு கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம்.
அடுத்தவங்க தொடருங்கம்மா. யசஸ்வதி அம்மா அப்படியே தொடருங்கம்மா.
ஆ சொல்றேன்ப்பா சொல்றேன்ப்பா. ஹே பகவான், நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்துவம், பனிரெண்டு அவிரதம், பதினஞ்சு யோகம், இருபத்தஞ்சு கஷாயங்கள் முதலான ஐம்பத்தேழு ஆசிரவத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் லோபம் மூலம் நூத்தி எட்டு வகை கர்ம ஆசிரமம் எப்பொழுதும் நடைபெறுகிறது. மேலும் மூன்று தண்டங்கள் மன வச்சன காயத்தின் மூலம் காயம், மன வச்சன காயம், மூன்று சல்லியங்கள் மாயா மித்யா நிதானம், மூன்று காரவங்கள் தற்பெருமை ரச ரித்தி சாதா, மூன்று மூடங்கள் தேவ மூடம், உலக மூடம், பாஷாண்டி மூடம். படிங்கம்மா, அடுத்தவங்க தொடருங்கம்மா.
நான்கு வகை ஆர்த்த தியானம்: இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம். நான்கு ரௌத்ர தியானம்: இம்சானந்தம், மிக்ஷானந்தம், ஸ்ரேயானந்தம், சம்ரக்ஷானந்தம். நான்கு விகதைகள்: ஸ்ரீகதை, ராஜகதை, உணவுகதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதிகாலமாக மித்யாத்ம அஜ்ஞானம் மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம். படிங்கப்பா.
எங்களை மாற்றினோம். எதுவரை எங்களுக்கு நல்ல வரவில்லையோ அதுவரை நாங்கள் மாற்றிக்கொண்டே இருப்போம்.
யார்?
இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி குரு தொடர்பின் மூலம் நன்பயன் கிடைத்துள்ளது. அதன் மேலே மேலே கூறிய ஆசரத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாத்தாபம் செய்கிறோம். ஏ பிரபு, நாங்கள் நித்தியாச வசத்தினால் அஞ்ஞான நிலையில் நித்திய நிரோதம் ஏழு லட்சம், இதர நிரோதம் ஏழு லட்சம், அடுத்தவங்க படிங்கம்மா. எல்லாரும் நிறைய பேர்.
நீருடலி இதர நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், நெருப்புடலி ஏழு லட்சம், வாயுடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரககதி நான்கு லட்சம், விலங்குகதி நான்கு லட்சம், தேவகதி நான்கு லட்சம், மனிதகதி பதினான்கு லட்சம் முதலான எண்பத்தி நாலு லட்சம் யோனி மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் கோடி குலத்தில் சூட்சமம், பாதரம் பர்யாப்தம், நிர்வൃத்திய பர்யாப்தம், லப்தயா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில், உபவாசத்தில் அதிக்கிரமம், வேதிக்கிரமம், அதிச்சாரம், அனாச்சாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும்.
ஹே பகவன்,
ஐந்து ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், ஏழு வேசனம் கடைபிடித்திருந்தால், ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூலகுணங்களில் அதிசாரம் செய்திருந்தால் வாசிங்கட்டும்.
பதினைந்து பிரமாத வசத்தினால் பன்னிரண்டு விரதங்களின் ஐந்து ஐந்து அதிசாரம் என மொத்தம் அறுபது அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாவங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். அடுத்தபடி.
ஹே பகவன், எங்களுடைய ரௌத்ர பரிமாணம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போதும் நடக்கும் போதும் அசையும் போதும் தூங்கும் போதும் பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
ஹே பகவன், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள், நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள், எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள இருபது தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கின்றோம். தொடருங்க மார்த்தம்.
படிங்கண்ணே, தரணி அண்ணா படிங்க.
இல்லை, சப்ளை இல்லை, கேட்டு கேட்டுக்கிறேம்மா.
அனந்தகுமார் தரணி
சப்ளை ஓகே.
ஆ சரி, அனந்தகுமாரிக்கா படிங்க.
நான் படிக்கட்டுங்களா? இதான் கேட்கலான்னு கம்முன்னு இருந்தேன். இப்ப நம்பர் போட. விதேக கஷேத்திரத்தில் உள்ள இருபத்தி நாலு தீர்த்தங்கர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகை, சிராவர்கள் மற்றும் பிரதிமாதாரிகள் முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். அடுத்தவங்க.
பிரபு, நாங் நாங்கள் நிர்மாலய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றங்கள் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயங்கள் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நான் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எனக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே என்னுடைய எங்களுடைய வேண்டுகோளாகும். தொடருமா.
ஜனபாரதி அக்கா.
சமயக் தரிசனம் அனைவருக்கும் சமயக் தரிசனம் ஜெய். எங்களுக்கு எப்பொழுதும் ஆகம பயிற்சியில் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு எப்பொழுதும் இருக்கட்டும்.
அம்சாக்கா படிச்சிட்டீங்களா?
ஹே பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம பஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்கள் இறுதி எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்திருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்கள் அனைவருடைய பிரார்த்தனை ஆகும். இது இதுவே லகு ஸ்ராவக பிரதிகரம் சம்பூர்ணம்.
நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம். அடுத்தது பக்தி செய்து வணங்குறதுல என்னங்க
ஆமாங்கம்மா.
செய்யட்டுமாமா?
லகு பிரதிகிரமணத்தை அழகுற வாசித்த அனைத்து பவ்யர்களுக்கும் மிக்க நன்றி. இந்த சந்தியாகால வேளையிலே அடுத்த நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்கிட அம்சா அப்பாண்டே ராஜன் அம்மா அவர்களை அழைக்கிறேன். வாருங்கள் அம்மா, பக்தி செய்து வணங்குதல் வழங்கிடுங்க.
நன்றிம்மா, நன்றி.
நன்றிங்க.
முதலில் பஞ்ச பஞ்ச நமஸ்காரம் கூற வேண்டும். நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம். ஜனாலயம் திரிலோகேஷு அதோ மத்திம ஊர்த்தையோ ஜனபிம்பாவி வந்தேகம் கருணிச்ச திரிகால கோம் திரிகாலகே கோமல கதலிபத்ர ஸ்படிகம் பாவார்க்க கேமலாபம் பஞ்சபரமேஷ்டி வர்ணம் பாவகம் பவ விநாசனம் சதுர்விம்ச தீர்த்தேஷான் சதுர்கதி நிவர்த்தைய விரடபாதி மகாவீர பர்யந்தான் பிரணமாமியகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் பன்னெண்டு யோசனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் உள்ள எட்டாவது பிருத்திவியின் நடுவில் எட்டு யோஜனை உயரமும் நாற்பத்தி ரெண்டு லட்ச யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்ம கண்டங்களிலுள்ள ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தபசுகளை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மஷயம் செய்து வீடு பேர் அடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் ஐநூத்தி இருபத்தஞ்சு வில் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் ஏழு முழ உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேஷிகளுக்கும் முக்கால மூ உலக பவ்ய ஜனமகித எழுநூத்தி இருபது தீர்த்தங்கரர்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர ஸ்தித விந்தியமான சமவசரணாதி விபூஷித கேவலஞான சம்பன்ன நியத சீமந்திரர் முதலாஜி திவிரியர் வரை இருபது தீர்த்தங்கரர்கட்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்திசா வர அக்கிரத்திம ஜனாலய ஜனபிம்பங்கட்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பவ்ய ஜனாஸ்தாவலம்பித தசலட்சண தச தர்மேபியோ சோடச பாவனகரண பாவனநாகர பாவனாகரணேபியோ ஜனகுண சம்பத முக்திபதகாரண ஸ்வரூபாய பஞ்சமகாவிரத பஞ்சசமிதி திரிகுப்தி திரியோதச சாரித்ராச்சார் சாரித்ராச்சாரியபியோ பஞ்சாஸ்திகாய ஷட்திரவிய நவபதார்த்தஸ்ய அத்தியாசாதனாய தியாகானுஷ்டிதாய பிரதோஷ ரோஷதோயோதனாய சர்வதோஷ பிராயசித்தேபியோ ஞானாவரணாதி மூலோத்திர உத்தரோத்திரத பரி பிரகிருதி கர்மரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேசகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊர்ஜேந்திரகிரி சத்ருஞ்சகிரி கஜபந்தா மங்கி தொங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தசேத்திர சித்தவரகூட சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடியே தொண்ணூ எட்டு கோடியே ஐம்பத்தாறு லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தோரு அக்கிரத்திம ஜனாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உன்னத உயரமாகி ஐநூறு வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியங்காசானமாய் அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்கிரத்திம ஜனபிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஷிகளுக்கும் ஸ்ரீகரண சுத்தியாக மூவேளைகளும் மூவலம் வந்து அனந்தா அனந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
இருபத்தெட்டு மூலகுணமும் முப்பத்தாறு உத்தரகுணமும் பதினெட்டாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நாலு லட்ச குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்த சம்பனர்களுமான கணதராதி பரமதேவர்கட்கும் நாற்பத்தி ரெண்டு பரமாங்களை தரிச திரியோதசகிரியை நிறைந்த மகாமுனிகட்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தொன்பது லட்சத்து தொண்ணூத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழு சர்வ சம்மத்தர்களுக்கும் நித்தியம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளும் மூவலம் வந்து அனந்தா அனந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உபச்சாயானம் நமோ லோய சொவ்வசாகனம். அடுத்தவங்க தொடருங்கம்மா.
பக்தி செய்து வணங்குதலை அழகாக வண வழங்கிய அம்சாமாவுக்கு மிக்க நன்றி. அடுத்த நிகழ்வாக பக் பக்தி படிக்கலாமா சுமதிமா?
ஆ படிக்கலாமா?
ம்.
சரி, இல்லைன்னா இன்னைக்கு பக்தி ஜி இருக்காரா? சரி, லைவ் கட் பண்ணிட்டு நம்ம இது யார் யாரு ஜீரோ ஒன் ஜீரோ டூன்ற தொகுத்து பேர் எழுதிக்கலாமா?
ஆ சரிங்கம்மா. ஜி கிட்ட வேணா சொல்லி லைவ்.
முடிச்சு ஆ முடிச்சிருங்க முடிச்சிருங்க. இப்ப இத
ம்.
சரி.
நம்ம லை லைவை கட் பண்ணிட்டு படிச்சுக்கலாமா?
ஆ
நாளைக்கு படிக்கலாமா பக்தி?
ஆ சரிங்கம்மா.
ஆ செய்யுங்க, அப்படிதான் செய்யுங்கக்கா.
ம்.
ஆ அவன் இது இது சொல்றேன்.
நீங்க மாதிரி பாடி முடிச்சிருங்கம்மா.
ஆ ஆமா, சிங்கிள் மும்மாரி பேய்.
நான் ஒரு ஜினவர பாடல் பாடுறேம்மா.
ஆ பாடுங்கக்கா, ஒரு ரெண்டு பாட்டு பாடுங்க.
ம் பாடுங்க.
சதுர்தசி.
ம்
அருகன் நாமமே ஆனந்தம், அருளறமே தரும் ஆனந்தம். ஒரு மொழியாளரம் உரைத்தவனாம், ஈரரம் படைத்த இறைவனாம், மும்மணி அருளிய முனிவோனாம், நாற்பதம் வென்ற நற்றவனாம், ஐம்பொறி அடங்கிய அறவோனாம், அறுபொருள் உரைத்த அறிவோனாம், எழுபிற பகன்ற எம்மானாம், என் குணமேவிய ஜினவரனாம், நவபதம் விளங்கிய நான் முகனாம், பக்தரம் பகர்ந்த பண்ணவனாம், இணையில்லா அவரடி தொழுவோமே, இகம்பெற சுகம் பெற வழியாமே, குணமெனும் குன்றெறி நிற்போமே, குவலயம் போற்றிட வாழ்வோமே, நல்லற அமிர்தம் அருந்துவோமே, நற்பதம் பெற்று உயங்குவோமே. அருகன் நாமமே ஆனந்தம், அருளறமே தரும் ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம், ஆனந்தம் பரமானந்தம். வாய்ப்புக்கு நன்றிங்க.
நன்றிங்கக்கா.
மிக்க நன்றிங்கம்மா. வேற யாராவது?
வேற யாராவது பாடுறீங்களாம்மா?
ம்.
நன்றிம்மா.
எஸ் எஸ் பாடுறேங்க ஒரு பாட்டு.
ஆ பாடுங்கம்மா.
அகிலம் போற்றும் அருக உன்னை அடிபணிந்து தொழுதிடவே அனுதினமும் ஓடி வந்தோம் அருகையா. எங்கள் அல்லல் தீர அருள் புரிவாய் அருகையா. எங்கள் அல்லல் தீர அருள் புரிவாய் அருகையா. அகிலம் போற்றும் அருக உன்னை அடிபணிந்து தொழுதிடவே அனுதினமும் ஓடி வந்தோம் அருகையா. எங்கள் அல்லல் தீர அருள் புரிவாய் அருகையா. எங்கள் அல்லல் தீர அருள் புரிவாய் அருகையா. நற்காட்சி மாலை போட்டு நாளும் விரதம் ஏற்றி கொண்டு நாயகனை காண வந்தோம் அருகையா. அப்பாண்டை நாயகனை காண வந்தோம் அருகையா. நற்காட்சி மாலை போட்டு நாளும் விரதம் ஏற்றி கொண்டு நாயகனை காண வந்தோம் அருகையா. அப்பாண்டை நாயகனை காண வந்தோம் அருகையா. அகிலம் போற்றும் அருக உன்னை அடிபணிந்து தொழுதிடவே அனுதினமும் ஓடி வந்தோம் அருகையா. எங்கள் அல்லல் தீர அருள் புரிவாய் அருகையா. எங்கள் அல்லல் தீர அருள் புரிவாய் அருகையா. போதும் போதும் பிறவி தொல்லை பொல்லாத சமுத்திரமே. போதும் போதும் பிறவி தொல்லை பொல்லாத சமுத்திரமே. புனிதன் போன பாதை அதை நாடுவோம். அவர் புகழ்தனையே அனுதினமும் பாடுவோம். போதும் போதும் பிறவி தொல்லை பொல்லாத சமுத்திரமே. புனிதன் போன பாதை அதை நாடுவோம். அவர் புகழ்தனையே அனுதினமும் பாடுவோம். அவர் புகழ்தனையே அனுதினமும் பாடுவோம். வீடு மனைவி மக்கள் இருந்தும் சொந்தம் நட்பும் சூழ்ந்திருந்தும் காலன் வந்து கால் பறிக்கும் பொழுதிலே கை தடுத்து நிறுத்துவார் எவரிலே. வீடு மனைவி மக்கள் இருந்தும் சொந்தம் நட்பும் சூழ்ந்திருந்தும் காலன் வந்து கால் பறிக்கும் பொழுதிலே கை தடுத்து நிறுத்துவார் எவரிலே. கை தடுத்து நிறுத்துவார் எவரிலே. நிலையில்லாத யாக்கை இது நிரந்தரமே சித்தர்பதம் நினைவில் நிறுத்தி அனைவருமே போற்றுவோ. நச்சரவு நிழலானை அனுதினமும் வணங்குவோ. நிலையில்லாத யாக்கை இது நிரந்தரமே சித்தர்பதம் நினைவில் நிறுத்தி அனைவருமே போற்றுவோ.
நச்சரவு நிழலானை அனுதினமும் வணங்குவோ. நச்சரவு நிழலானை அனுதினமும் வணங்குவோ. நச்சரவு நிழலானை அனுதினமும் வணங்குவோ. அகிலம் போற்றும் அருக உன்னை அடிபணிந்து தொழுதிடவே அனுதினமும் ஓடி வந்தோம் அருகையா. எங்கள் அல்லல் தீர அருள் புரிவாய் அருகையா. எங்கள் அல்லல் தீர அருள் புரிவாய் அருகையா. வாய்ப்புக்கு நன்றிகள் அக்கா.
மிக்க நன்றிங்கம்மா.
நன்றிப்பா.
அம்மா, நீங்க பாட போறீங்களாம்மா? பாடுறீங்களா? அம்சம்மா ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்கம்மா.
ஆ ஒரு பாட்டு பாரும்பா.
ஆ சரிங்கம்மா.
மகாவீர பிரபு தேவா உம்மை சரணடைந்தேன் நானே, உன் பதமலரடிகளிலே எமக்கோரிடம் தாரும் ஐயா. மகாவீர பிரபு தேவா உம்மை சரணடைந்தேன் நானே. இந்த பூமியில் வாழ்வதெல்லாம் உயிர் உடலினில் உள்ளவரை, அந்த உயிரும் உமதருளால் மறுபிறவியில் தோன்றிடுமே. உன் பதமலரடி சேர்ந்தால் எந்த பிறவியும் தோன்றாதே. மகாவீர பிரபு தேவா உம்மை சரணடைந்தேன் நானே. உன் பதமலரடிகளிலே எமக்கோரிடம் தாருமையா. மகாவீர பிரபு தேவா உம்மை சரணடைந்தேன் நானே. இளம் காற்றும் விண்வெளியில் உந்தன் புகழினை பாடிடுதே, அந்த மேகங்கள் அதை கேட்டு விண்ணில் நாட்டியம் ஆடிடுதே. இந்த கண் கொல்லா காட்சி தன்னை கண்டு என்னையே நான் மறந்தேன். மகாவீர பிரபு தேவா உம்மை சரணடைந்தேன் நானே. உன் பதமலரடிகளிலே எமக்கோரிடம் தாரும் ஐயா. மகாவீர பிரபு தேவா உம்மை சரணடைந்தேன் நானே. அழைத்தமைக்கு நன்றி. நன்றிம்மா.
நன்றிங்கக்கா. அடுத்து என்ன பாடுறீங்களா?
ம்.
முடிச்சிடலாமா? என்ன பாடுறீங்களா?
சரிம்மா.
இல்ல முடி.
திங்கள் ஆ திங்கள் ஆ திங்கள் ஆ திங்கள் மும்மாரி பெஞ்சு சொல்லிடுமா.
ம் பாடுங்கம்மா, நீங்களே சுமதிம்மா பாடிடுங்க.
ம். திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கினிது அரசனாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குலாரத்தினோரும் இனிது உழி வாழ்க, எங்கள் புங்கவன் பயந்த மெய்நூல் புகழுடன் பொலிக மிக்கே. Jinakanchi sevadhall committee நடத்தும் இந்த மாலை நேர சாமாயத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சமயக் தர்ஷனம்.
சமயக் தர்ஷனம் அனைவருக்கும் நன்றி.
நன்றி, நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா.
ஒரு நிமிஷம் எல்லாரும் அப்படியே இருங்க. நம்ம லைவ் கட் பண்ணிட்டு இதுல ஜாயின் பண்றவங்களா இன்னைக்கு பேர் எழுதிக்கலாம்.